ஒரு ரொம்ப கஞ்சத்தனமான ஒருத்தனோட கதையை பற்றி சொல்கிறேன். அது அதே ஔவையார் தான் வேறு ஊருக்கு போயிட்டு இருக்கா. போகும்போது அந்த ஊரில் எல்லோரும் சொல்கிறாங்க, ஒரு பெரிய பணக்காரர் இருக்கிறாரு, ரொம்ப பெரிய பணக்காரர், ஆனால் அவர் வந்து ரொம்ப கஞ்சன், யாருக்கு எதுவும் உயிர் ஒன்றும் கொடுக்க மாட்டார், ஆனால் நல்லா பேசுவார், நல்லா பிரியமாக பேசுவார், ஆனால் எச்சிக்கையால் காக்கா ஓட்ட மாட்டார், பேசுகிறது மட்டும் ரொம்ப இந்த வாய் வாழைப்பழமாகவும் கை கருணக்கிழங்கு மாதிரி பேசுவார் அப்படின்னு சொன்னோன்னா, சரி அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு ஔவையார் என்ன பண்ணுவாள், அந்த பெரிய பணக்கார வீட்டுக்கு போய் போவாள். வாசலில் வேலைக்காரன் நிற்பான். அவன்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி நான் வெளியூர் நான் வெளியூர் வந்து பயணமாக அந்த நான் அம்மா நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே போய் முதலாளிகிட்ட சொல்லலாம், முதலாளி ஒரு அம்மா வந்திருக்காங்க வயசானவங்க, உங்களை பார்க்கணுமா அப்படிமா. உடனே அவனுக்கு பிடிக்க, என்ன என்ன பார்க்கணுமா, என்ன என்ன பார்க்கணும், சரி ஏதோ என்ன தேடி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு உடனே அப்படியே முகத்தில் அப்படியே பாசம் பொங்குற மாதிரி ரொம்ப அன்போடு, அம்மா வாங்கம்மா வாங்கம்மா, நீங்கள் வந்ததே பெருசு எனக்கு, நீங்கள் ரொம்ப பெருசாக உங்களை உயர நினைக்கிறேன், உங்கள் கால்பட்டது நான் பெருமையாக நினைக்கிறேம்மா, உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீங்கள் என்ன காரியமாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்போ, ஒன்றும் இல்லைப்பா, நான் ஊர் ஊராக போய் வரேன், பெரிய மனுஷங்களை பார்ப்பேன், அவங்க ஏதாவது தந்தால் நான் அதை வாங்கிக்கிடுவேன் அப்படின்னு. அப்படியாம்மா, சரி உங்களுக்கு ஒரு யானை தரலான்னு நினைக்கிறேன், உங்கள் தகுதியெல்லாம் நீங்கள் பெரிய ஆள், பெரிய புலவர், உங்களுக்கு என்ன தரலாம், இப்போ யானை தரலான்னு நினைக்கிறேன், ஆனால் இன்றைக்கி வர தர வசதிப்படாது, நாளைக்கு வாங்க, நாளைக்கு நான் யானை தரேன் அப்படிமா. சரிப்பான்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும் இவன் முக இவனோட பேச்சு எல்லாமே முதல்ல கேள்விப்பட்டதுனால சரி அதனாலும் போயிடுவாள். மறுநாளும் வந்துடுவாள். உடனே வேலைக்காரன் போய், ஐயா ஐயா அந்த அம்மா வந்துட்டாங்க அப்படிமா. என்ன வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு யானை தெரியும்னு சொன்னாலும் வந்துட்டாளா, அவன் என்ன யானையை என்ன பண்ண போகிறான்னு தான் நான் அப்படி சொன்னேன் சொல்லி சரின்னு. ஆ ரொம்ப அப்படியே சிரிச்சம்மா, அம்மா வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் என்ன ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தேம்மா, யானையை வச்சு நீங்கள் எப்படி என்ன பண்ண முடியும், யானையை கட்டி ஆள முடியாதுல்ல, சரி ஒரு குதிரை வாங்கி தரேம்மா, குதிரை வச்சு நீங்கள் சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வாங்க நான் குதிரை தரேன் அப்படிமா. சரி என்ன அப்போ என்ன சொல்லுவாங்க, சரிப்பா நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போவாள். உடனே இவனும் சரி இந்த என்ன யானை தரல குதிரை தர முடியாதுன்னு சொல்லி புரிஞ்சுட்டு வரமாட்டான்னு நினைப்பான். ஆனால் அவனை ஔவையாருக்கு இவனை என்ன தான் சொல்கிறான் பார்ப்போங்கிறக்காக மறுநாள் வந்து வேலைக்காரங்கிட்ட அம்மா நான் வந்திருக்கேன்னு சொல்லு அப்படிம்பா. இவர் போய் அம்மா ஐயா அம்மா அந்த அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு. என்ன இந்த பொம்பளை நம்மளை விடாத போல் இருக்க, என்ன இவளுக்கு என்ன கொடுக்குறது நம்மன்னு சொல்லிட்டு சிரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, அம்மா வாங்கம்மா உங்களை தான் எதிர்பார்த்துட்டே நம்ம உட்காருங்கம்மா, நான் யோசனை பண்ணி பார்த்தம்மா, குதிரையை வச்சு நீங்கள் அது உதைக்கும், அதை மே அதை வச்சு மேய்க்க ரொம்ப கஷ்டமாக குதிரை வச்சுருக்கிறது, அதனால் நாளைக்கு வாங்க ஒரு பசுமாடு தாரேன் அப்படிம்பா. உடனே வேறு சிரிப்பு வரும். சரி சரி இவனை நம்ம எப்படி நம்ம இவன் என்ன தான் சொல்கிறான் பாப்பான், என்ன செய்கிறான் பாப்பான்னு, சரிப்பா நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவான். மறுநாள் மறுநாள் வருவான் வருவா அந்த மா பணக்காரனை பார்க்க. அப்போ பணக்காரன் பார்த்து இந்த இவன் என்ன பண்ணுவான், வந்தோடனே, அம்மா நான் ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தேன், மாடு இருந்தால் பால் கறக்கணும், புல் அறுத்து போடணும், அதை குளிப்பாட்டணும், பால் கறந்து அதை கொடுக்கணும், உங்களால் எல்லாம் முடியுமா? அது முடியாது, அதனால அதை வேண்டாம், ஒரு உங்களுக்கு புடவை கொடுத்துடலான்னு நினைக்கிறேன், நாளைக்கு வாங்கம்மா ஒரு புடவை பரிசு தந்துடுறேன் அப்படிமா. உடனே இவனுக்கு ஒன்றும் சிரிப்பு வரும். ஓஹோ, இவன் எதையும் கை கையை மகா கஞ்சன் மட்டும் இல்லை, வாய் மட்டும் அதை தர தான் சொல்லுவானோட செய்ய மாட்டாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சரிப்பா நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அது மாதிரி மறுநாள் வருவாள். வந்தோடனே அந்த வேலைக்காரன் போய் ஐயா ஐயா அந்த அம்மா வந்துட்டாங்க அப்படிமா. அப்போ என்ன சொல்லுவான், அப்பா அவன் ஒரு பணம் எண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பான். ஐயோ அந்த பொம்பளை நம்மளை விடாது போல் இருக்க, என்ன ஏ எனக்கு ரொம்ப வயிற்று வலிக்குது, ஐயா வயிற்று வலியா துடிக்கிறான்னு சொல்லுடா, போடா இப்போ உடம்பு சரியில்லைன்னு சொல்லுடா அப்படிம்பா. உடனே வந்து அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் வந்த நேரம் சரியில்லைம்மா, ஐயாவுக்கு ரொம்ப வயிற்று வலிம்மா, வயிற்று வலியா து அப்படியே துடிக்கிறாங்கம்மா, மருந்து சாப்பிட்டும் கேட்கலாம்மா அப்படின்னோடனே அவையார் சிரிப்பு வந்துட்டு, ம் ஈயாத பணம் இருந்தென்ன லாபம், பாடுபட்டு பணத்தை சேர்த்து வச்சு எல்லாத்தையும் போகிறப்பா சீட்டாக போகிறாரு உங்கள் முதலாளி, ஏப்பா இந்த மாதிரி இத்தனை சொல்லி என்னை அழ வர வரவழைச்சி இப்போ இல்லைன்னு சொல்கிறதுக்கு எப்படி உங்கள் ஐயாவுக்கு மனசு வந்தது, சரி நான் போகிறப்பான்னு சொல்லிட்டு போயிடுவான். இந்த வயிற்றுவலியை போய் சொன்னான்ல அவனுக்கு நிஜமாவே வயிற்றுவலி வந்துடும். ஒன்று கொஞ்ச நேரம் போனோன்னா பணம் பழைய எண்ணெய் உட்காரோன்னா திடீர்னு சுரீர்னு வயிற்று வலிக்கும், ரொம்ப அப்படியே ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடும். ஐயோ அந்த போ ஏய் இப்போ அந்த சூனியக்கார கடையை போலுக்குடா, ஏதோ சூனியம் வச்சுட்டு போயிட்டா, எனக்கு ரொம்ப வலிக்குடா, போய் அந்த பொம்பளை கூட்டு வாடா, அந்த பொம்பளை கூட்டு வாடா அப்படின்னு சொல்லி வேலைக்காரன் அனுப்புவார். ஒரு ஓடியே போய் அந்த வேலைக்காரன் ஓடியே, அம்மா அம்மா நிஜமாவே எங்கள் ஐயா முதல்ல போய் சொல்லிவிட்டான், இப்போ ஐயாவுக்கு நிஜமாக வச்சு வாங்கம்மா, வந்து ஏதாவது பைத்தியம் சொல்லுங்கம்மா அப்படின்னா அவன் நான் வரமாட்டேன், இப்படி ஊரை ஏமாற்றி நல்ல மாதிரி நடித்து ஏன் ஆனால் கொஞ்சம் கூட மனசில் ஈவிரக்கம் இல்லாத உங்கள் பணம் அவர்கிட்ட இருந்த என்ன, அது இல்லாமல் போனால் என்ன, நாளைக்கே அவருக்கு ஒன்று ஆனால் அந்த பணத்தை யார் அனுபவிப்பா, அநியாயமாக அந்த இந்த சம்பாத்தியம் பண்ணி என்ன பிரயோஜனம், அது நாளே கொடுத்தாலும் அதனோட பலன் இருக்குன்னு சொல்லிட்டு அவள் திருப்பி போகாமல் வேணா அவன் காலைல வந்து கெஞ்சுவான், ஆமாம் நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு. அவ அப்போ அந்த பணக்காரனே ஓடியாந்துருவான். ஏன்னா வலி தாங்க முடியாமா, மாமா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா மன்னிச்சுங்க வேணான்னா, சரிப்பா இவ்வளோ நாள் இருந்துச்சுல்ல, இப்போ உன்னுடைய பணத்தெல்லாம் நாலு பேருக்கு தானம் பண்ணு, மிச்சம் அவன் வலியெல்லாம் போயிடும் அப்படிங்க. அதே மாதிரி உடனே என்ன பண்ணுவான், கஷ்டப்பட்டவங்களை இல்லாதவங்களுக்கெல்லாம் தான் பணத்தை பணத்தை நகையாகவும் பணமாகவும் தானியமாகவும் நெல் அரிசி எப்படி கொடுக்க ஆரம்பிச்சோன்னா அவனுடைய வயிற்று நீ வயிற்று நீங்கி நல்லா இருந்தான்.